ஆமா, கேமராமேன் தவிர எந்த டூ வீலர் சொல்லிட்டேன்.
சொல்ல சொல்ல கேட்டுக்கிறீங்க. சைடு பேர்ல 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுங்க, அவ்வளவுதான். அப்ப மாவீரன் இளைஞர் நற்பணி மன்றம் முன்னாடி போற வாகனத்தை எல்லாம் ஒதுக்கணும். சும்மா ரோட்டை குதிக்கிட்டு மாட்டுக்கு இடையூறு பண்ணக்கூடாது.
மார்ச் மாதம் 10ஆம் தேதி செருபாலக்காட்டில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பரிசு 50,000, சிறப்பு பரிசுகள் நிறைய.
ஓரம் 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 வண்டி விட்டாச்சு. ஆமா, ஓரம் ஓரம் ஓரம். வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு.
இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் போட்டோம்.
ஓடு போடு போடு.
முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 13 வண்டிகள்.
வந்துருச்சு, மாடு விட்டாச்சு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் பார்வையாளர்கள் கவனம், 13 வண்டி வருது. 13 வண்டிகள்.
எங்களுக்கு
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக நாவண்ணா, தற்பொழுது முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்
ஐந்தாவது பரிசு வழங்கும் வெள்ளிமடம் செந்தில்குமார் அவர்களை மன்றத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
தேவாரம் அஜய் ஆனந்த் காவல்துறை எஸ்ஐ. தற்போது முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், இரண்டாவதாக தேனி மாவட்டம் அஜய் ஆனந்த் காவல்துறை எஸ்ஐ, நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் RV Shweta, RV Madheswaran, Naveen Praveen இணைந்து. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. லேசா போட்டோம். மாடு பக்கத்துல லேசா போங்க நம்ம வண்டி. தற்போது நான்காவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜயானந்த். ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் விக்கி. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்மநாதன் மகி. மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை RV Swetha, RV Madheswaran, Praveen Navi இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி கரண் லேசா போட்டுக்கார். நான்காவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ராமசாமி பச்சக்கிளி குணா. நான்காவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடிஜே. 13 வண்டி வருது, பார்வையாளர்கள் கவனம். தற்பொழுது ஐந்தாவதாக மேல செம்மொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மான். ஏழாவதாக பொன் வேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்கள் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் இணைந்து 13 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில 13 வண்டிகள்.
ப்ரோ கொஞ்சம் பேசுறேன் ப்ரோ.
எட்டாவதாக கடுப்பங்குடி காமாட்சி அம்மன். ஒன்பதாவதாக SP Pattanam SMM Ravi KSRN கோ SPM Kalam இணைந்து லேசா போட்டுக்கார். துவரங்குறிச்சியா நாவண்ணா பத்தமங்கலமா மாவடுகுறிச்சியா செங்கமங்கலமா எங்க பாப்போம். நடைபெறுகிற பெரிய மாட்டுல 13 வண்டிகள். பைக்கே இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் பண்ணு சொல்லே இருக்கக்கூடாது, விரட்டிக்கிட்டே இரு முன்னாடி. சொல்லி பாரு, கேட்கலையா சாவி எடுத்துட்டு வந்துகிட்டே யாரா இருந்தாலும் பாத்துக்கிடுவான். பந்தயம் முடிஞ்சு 1 மணிக்கு கொடுப்போம். அதைத்தான் சொல்றேன், டைலாக் பண்ணி எடுத்துரு, அப்பதான் வண்டி இருக்க முடியாது. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர், தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand.
வண்டி விடுங்க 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 விடுங்க. போய் கடைசி வண்டியை காட்டிட்டு போ. இந்த மாடா
மாடு.
ம்.
ஆட்டூர் ஆத்மநாதனா கழனிவாசல் பாலசுந்தரமா எங்க பாப்ப போட்டு கார்லேசா வீடியோ வந்துகிட்டே இருங்க. அமுதம் கிரேஸ் பேரைராஜ் பேரையார் மருதா ரைட்.
ஐயா இன்னொருடியா?
4 பேர் கொண்ட குழுவா எடுங்க.
ஆ பேர் பேர் எழுதிருக்கல.
முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar, Theni மாவட்டம் காவல்துறை விஜயானந்த் எஸ்ஐ.
ஆ
இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் RV Sumetha RV Madheswaran Naveen Praveen இணைந்து. நான்காவதாக மேல செப்பன்மாரி இங்கு. ஐந்தாவதாக செங்கமங்கலம் முத்தக்கரப்பர் பரமேஸ்வரி அம்மாள். ஆறாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எள்ளும் KTJ Nadagadu செல்வி சபை. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, கவனம். அழகா ஓட்டிடுவார். ஆறாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர் மாறன் பொன்சேந்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது ஏழாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPF.
முறையான ஓட்டு. ஆ வச்சு பார்க்காத ஓட்டு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். மேல ஜம்பன் மாரியா, துவரங்குறிச்சியா, நாவண்ணா கொத்தமங்கலமா, ஆத்மநாதனா, பாலசுந்தரமா, கேசவரா, மகியா, விக்கியா, கார்த்தியா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டம். லேச போட்டு வீடியோ வாங்க, மாடு ஓட்டுறாங்க. விரசு ஓட்டிக்கிறீங்களா? நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. மாடு கவனம், சக்கரம் கவனம், ரொம்ப கவனமா இருக்கணும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம் SR பட்டணம் காட்சி. லேசா குறைச்சிக்கங்க, வேகதா இருக்கா? இருக்குதா? அங்க இருக்குனே குரணே. ஏனே முதமாடு மேல செம்பொன்மாரி லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு லேச போடு. மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand.
நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் ஆர்வி சுவேதா ஆர்வி மாதேஸ்வரன் நவீன் பிரவீன் இணைந்து. ஐந்தாவதாக செங்கமங்கலம், ஆறாவதாக பூந்தோட்டம் நாடாகாடு, ஏழாவதாக பொய்கை வயல் பொன்பேட்டி, எட்டாவதாக எஸ்பி பட்டணம்.
பைக் விட்டு
தேவத்தொடருக்கு கவனம். நடைபெறுகிற பெரிய மாற்றல மொத்தம் 13 வண்டிகள் போட்டும். ரெண்டு வேகத்தொடருக்கு சாரதிகள் போட்டு போட்டு கார் போட்டோம். வேகத்தடை தாண்டிருங்க.
போட்டு போட்டு போய் போய் போட்டு.
போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. அதெல்லாம் போய்கிட்டு இருக்க நாங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க, நீங்க ஓட்டிக்கிட்டே இருங்க சாரதியை. மாட்டுக்கு மாடு எல்லாரும் வெறுப்பு ஓட்டிக்கிறது. யாரும் சாரதியெல்லாம் பேசிக்கவே வேண்டாம். அப்ப குறைஞ்சுக்காங்க. முதலாவதாக மேல செம்பொன் மாறி வச்சுக்கிட்டோம். ஒரே மாதிரி ரெண்டு காரை குறைங்க தலைவரே. பச்சைப்படி வரப்போதா? ரைட், அப்ப திருப்புங்க. பச்சைப்படியில வரிசை கட்டுங்க. பச்சைப்படியில வரிசை கட்டுங்க. ஏறு கிளம்ப வீடியோ எல்லாரும் நின்று எடுக்கணும். ஒரு ஆளு எல்லா மாடு சுத்துறதும் எடுத்துட்டு வரணும்.
ஆ.
மனோ, நம்ம மாடு வருது, திருப்பி விடுங்க.
ஆ
வருது. போயிட்டு வாங்க, போயிட்டு வந்துருங்க கொடிக்கு. இன்பு ஓட்டுன மாடு வந்துருச்சா இல்லையா?
இன்னும் வரல வரல வரல.
ஆ ஆ
ஆ
ஆமாம் ஆமாம், அங்கே
வந்துறியா?
ஆ நல்லா ஓட்டு.
யாரும் வச்சு பார்க்க
நான் இடையில கிளம்பிருக்கேன் இன்பு.
இல்லை, அங்கே வந்து போயிடுச்சா? ஆ
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மாடு நல்லா விரட்டி ஓட்டிக்கிறீங்க. நல்லா இந்த பக்கம் நீங்க ஓட்டுங்க, அந்த பக்கம் அவர் ஓட்டுங்க.
இப்போ கொஞ்ச நேரம் இந்த மூணு வண்டியை காட்டிட்டு போ கொஞ்ச நேரம். இல்லை அதை காட்டுமா?
ஆடி தான் போகணும், காட்டுவோம்.
முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கி, இரண்டாவதாக பொன் மேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் மாறன்.
ஆ
தற்போது முதலாவதாக பொய்கை வயல் பொன்மேட்டி, இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி. குறைச்சிக்கங்க லேசா. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக ஏழு ஏவிசி நாடாமாரி செல்வி. நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை எஸ்ஐ ஆனந்த் நாவண்ணா சத்தமங்கலம் KR Meenpannai Sekar. எங்க பாப்போம் மேல செம்பொன் மாரியா பொய்கை வயல் பொன்பேட்டியா கார் போட்டு லேசா லேசா போங்க. ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டு. நான் போயிட்டேன், நான் போயிட்டேன், ஓட்டிக்கிட்டே. சக்திவேலு நாட்டாரா பாலசுந்தரமா? மேல செம்பொன் மாரியா பொய்கை வயல் பொன்பேட்டியா?
எங்க பாப்போம்? மேல செம்பொன்மாரி லிங்கேஷா, பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, சக்தி வேலா பாலசுந்தரமா?
அதை அந்த அதை முன்னாடியே வச்சுட்டு வரணும். வச்சுட்டு வந்து கொஞ்சம் அசர விட்டு அப்புறம் பார்க்கலாம்.
சுத்தமா ஒரு மைல் நீண்ட நெடிய போராட்டம். போட்டு லேசா. தற்பொழுது முதலாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மான் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர். முன்னாடி போற பைக் போங்கய்யா. லிங்கேஷ் அவர்களுடைய மான். பைய பைய பைய
அதை காட்டுமா கொஞ்சம் லைட்டா?
அப்படியே பாத்துக்கணே. சைடு மேல ஒரு 200 மீட்டர் இருக்கும்ல. அண்ணே அவர் சைடு மேல இல்ல இல்ல நார்மலா போயிட்டு பிரேக்ல கால் வைக்க வேண்டாம். அப்படியே நான் சன்னமா போய்கிட்டே இருக்க வேண்டியதா. அப்படியே லேசு கொஞ்சம் நைஸா கூட்டிக்கங்க, அவ்வளவுதான். முத மாடு பொய்கை வயல் போட்டோம்.
தலைவர 3 நாள் எடுப்பேன்.
போட்டு கார்லேசா. அப்படி போய்கிட்டே இருங்க.
ஆ
முன்னாடி வரட்டும், அப்புறம் நம்ம பின்னாடி
முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மான். அந்த நாய்க்கு ஒண்ணு ஒய்ய கார்த்தி அவங்க நறுக்கணும். குறுக்கை மேற்கை கிடந்து மறுக்குது. அது யாரையா ஒடியாடுறானே? முதலாவதாக பொய்கை வயல் பொன்பேட்டி, இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி, மூன்றாவதாக நாடாகாடு பூந்தோட்டம், நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர். தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand.
இல்லை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. அங்கே அப்படி 2 3 நாள் எடுப்போம். அவர் தான் போட்டு.
நீட்டா நடக்குது பந்தயம். பைக் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அருமையான பந்தயம், சிறப்பு மிக்க பந்தயம். இதெல்லாம் ஒரு வரலாறு மிக்க சாதனை, ஒரு பேரு. ஆமா, 23 வீடு ஒரு கிராமம் சிறப்போடு நடத்துறாங்க. மாட்டுக்காரங்க போய் சொல்லுவாங்க, இந்த கிராமத்துக்கு மாடு ஏற்றிட்டு போனா எந்த தொந்தரவு இல்லாம நீட்டா ஓட்டுங்க, பரிசை வாங்கணும். முதலாவதாக பொய்கை வயல் முத்தக்கருப்பர் மாறன் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவரவர்களுடைய மாடு. 30,000 முதல் பரிசு. 30,000 ஒன்றினை உழைச்சி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். தமிழ்பிள்ளை மாநில மாநில துணைத் தலைவர், மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக.
பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை மாவட்டம் வெள்ளாபரம்பூர் சக்திவேலு நாட்டார். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் எஸ்ஆர் பட்டணம் கார்த்தி. ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடிஜே நாடாகாடு செல்வி தமிழ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூர் ஆத்மநாதன் மகி. ஐந்தாவதாக நாவண்ணா பத்தமங்கலம் KR
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand. மாவீரர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. நவக்கொள்ளை போது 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 கார்போ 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 போய்க்கிறே போய்க்கிறே போய்க்கிறே. பிரேக்ல அடிக்க கூடாது, விட்டுரு. அதெல்லாம் பிரேக் அடிக்காத, நின்னா விழுந்தா விழுந்ததா கார் புறக்கே கூடாது. இப்ப நார்மல் வச்சுக்க. முதலாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். அண்ணே இப்ப வந்து முன்னாடி வந்துருங்க நல்லா. சரி சரி போட்டு போட்டு கார போய்க்கானே கார போய்க்கா நார்மலா போய்கிட்டே. முதலாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கே. ஓட்டோவா இருக்கிறான், ஒன்னாச்சு பாக்குறானா அதுவும் பார்க்க மாட்டேங்கிறான். முதமாடு பொய்கை வயல் பொன்பேத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் பாலசுந்தரம் எஸ்ஆர் பட்டணம் குட்ட கார்த்தி கருப்பு நபிதா.
தற்பொழுது மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil. இன்னும் ஒரு மைல் இருக்கு. எலியக்கி ஒரு மைல், ஒரு மைல், ஒரு மைல் ஓட்டிக்கங்க. 30,001, 30,001. பொய்கை வயல் பொன்பேத்தியா, மேல செம்பன் மாரியா, பூந்தோட்டம் நாடாகாடா, துவரங்குறிச்சியா, நாவண்ணா கொத்தமங்கலமா? 3 வீடியோ, ஒரு போட்டோகிராஃப். அமுதம் கிறிஸ் பேரிராஜ். அண்ணே, இந்த மைக் அவ்வளவு கேட்காதுனே, ஆளை விட்டு தான் நீங்க சொல்லணும். ஒண்ணுமே கேட்காது அவ்வளவு தூரத்துக்கெல்லாம். விழா கமிட்டியாளர்கள் அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி பைக் மாதிரி 5 பரிசு இருக்கு. வரி மைக்க ஒரு 10 சாவி மட்டும் எடுத்துக்கிட்டு போ. அடுத்து பைக்கே வரும் போ. வண்டி நிப்பாட்டி மாதிரி இன்னும் 2 வாரம் சேர்த்துக்க. 5 பரி மாட்டுக்கு அப்புறம் தான் எல்லாரும் 5 பரி. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் போட்டோம். இரண்டாவதாக மேல செப்பன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. அரை மைல், அரை மைல், அரை மைல். முதமாடு பொய்கை வயல் பொன்பேத்தி, பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். இரண்டாவதாக மேல செம்பன்மாரி லிங்கேஷ். மூன்றாவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லம் கேடிஜி. நான்காவதாக துவரங்குறிச்சி. பாலம் கவனம், புரட்சி போட்டோம். பாலம் வந்துருச்சு, கவனம்.
தம்பி இருக்கு.
மாநில செயலாளர், மாநில துணைத் தலைவர் இணைந்து முதலாவதாக முதமாடு பொய்கை வயல் பொன்பேத்தி கார்போட்டம். இரண்டாவதாக மேல செம்பன்மாரி லிங்கேஷ்.
பாலம் வந்துருச்சு, வேளாவடி பாலம் வந்துருச்சு.
நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் இணைந்து நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாவண்ணா பத்தமங்கலம். முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். மாநில செயலாளர், மாநில துணைத் தலைவர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மேல செப்பன்மாரி லிங்கேஷ்.
ஓரமா நின்னுங்க, மாடு வந்துருச்சு, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
மூன்றாவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லம் கேடிஜே போட்டோ லேசா. நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம். ஓட முடிய போது 30,001.
ஆனா மாடு வந்துருச்சு, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க எல்லாருமே.
1001. பொன் பேத்தியா மேல செம்பொன் மாரியா, பொய்கை வயலா லிங்கேசா? நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். மாநில துணைத் தலைவர் மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி லிங்கேஷ். மூன்றாவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேட்டீங்க. நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர். தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand.
போய் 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 போய்.
ரைட்ல ரைட் நேர்பா நேர்பா.